இதற்கெல்லாம் காரணமான குற்றவாளிகள் என்பவர் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டிருக்கிற அந்த 11 பேர் மட்டும்தானா என்கிற கேள்வி நமக்கு இருக்கிறது. அதற்கு பின்னால் ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது, அரசு எந்திரங்கள் இருக்கிறது, நீண்ட நெடுங்காலமாக அவர்கள் தொடர்ச்சியாக பேசி வருகிற வெறுப்பு பிரச்சாரம் இருக்கிறது. பாரத் மாதாவுக்கு ஜெய் என்று கத்துகிறார்கள். பில்கிஸ் பானு இந்தியாவின் மகள் இல்லையா? அவள் பாரத மாதா இல்லையா? அவளை வன்புணர்வு செய்த குற்றவாளிகளுக்கு பின்னால் நின்று கொண்டிருக்கிற ஒரு அரசியல் கட்சி என்பது உண்மையிலேயே இந்தியாவிற்கு இதை விட ஒரு பெரிய மானக்கேட்டை வந்து அவர்களால் வந்து உலகத்திற்கு சொல்லவே முடியாது. பிராமண சங்கத்தினுடைய ஒரு கூட்டத்திலே போய் ரங்கராஜ் பாண்டே என்பவர் பேசுகிற போது, வடநாட்டிலே இருக்கிறவர்கள் எல்லாம் பிராமணர்கள் என்று சொல்லக்கூடியவர்களாம் எந்த அளவிற்கு வந்து பயமுறுத்தக்கூடிய அளவிற்கு ரவுடிகளாக இருக்கிறார்கள் என்பதை, செத்துருக்கான், எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நாங்க எல்லாம் அங்கெல்லாம் என்ன டெரர் தெரியுமா, இப்படிப்பட்ட ரவுடிகள் வர வேண்டும் தமிழ்நாட்டிற்கு என்று தானே ரங்கராஜ் பாண்டே பேசினாரே அன்னைக்கு.
ரவுடி இருக்கான், என்கவுண்டர்ல செத்து இருக்கான் அப்படின்னு நான் சொல்றேன்.
அதற்கு அர்த்தம் என்ன? அவர் என்ன பேசினாரு? நீங்கள் இப்படி அமைதியாக போய் கொண்டே இருந்தால் என்ன அர்த்தம்? வடநாட்டிலெல்லாம் மிகப்பெரிய ரவுடிகள் பூராமே பிராமணந்தாயா அப்படின்னு பேசினாரா இல்லையா? அப்ப தமிழ்நாட்டிலே கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் எல்லாம் ஊடக செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் யார் சமூக விரோதிகள் என்று காவல்துறை அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய சமூக விரோதிகளை ஒரு பட்டியல் வைத்திருப்பார். அந்த பட்டியலில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரையுமே பாஜகவினுடைய நிர்வாக ரீதியான பட்டியலாக மாற்றியவர் அண்ணாமலை. இப்ப ஏன் ரவுடிகளை கட்சியில் சேர்க்கிறார்கள் என்று ஒரு கேள்வி வந்து பொதுமக்களுக்கு வரும். ஏனென்றால் ஏற்கனவே கொலை செய்தவன், தாலி அறுத்தவன், செயின் அறுத்தவன், இந்த மாதிரியான பொறுக்கிகளை வந்து இவர்கள் கட்சிக்குள்ளே கொண்டு வந்தால் இவர்களை கலவர நேரத்திலே கொண்டு போய் அங்கே நிறுத்தி விடலாம், பயிற்சி பெற்ற ரவுடிகளை நிறுத்தி விடலாம், பயிற்சி பெற்ற இந்த சமூக விரோதிகளை நிறுத்தி விடலாம் என்கிற முன் திட்டத்தின் அடிப்படையிலே தான் இவர்கள் முறையாக அதை செய்கிறார்கள். மத கலவரக்காரர்கள், சங்கிகள் வேலை செய்கிறார்களே, RSS காரர்கள் வேலை செய்கிறார்களே, மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள் அதற்கு மாற்று திட்டம் நாம் என்ன வைத்திருக்கிறோம் என்று மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு நேரமாக நான் இதை பார்க்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பில்கிஸ் பானு வழக்கில் நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்தியா முழுக்க ஒரு முக்கியமான பேசு பொருளாக மாறியிருக்கு. அந்த 11 குற்றவாளிகளும் மீண்டும் சிறைக்கு போறாங்க. தீர்ப்பை வந்து நீங்களும் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு தான் எனக்கு நிஜமாவே நியூ இயர்னு சொல்லி பில்கிஸ் பானு தெரிவிச்சிருக்காங்க. நான் நடத்திய ஒரு சட்ட போராட்டத்திற்கு ஒரு உண்மையான பலன் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்தெல்லாம் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. இந்தியா முழுக்க ஒரு முக்கியமான பேசு பொருளாக இந்த தீர்ப்பு மாறி இருக்கு. உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக இந்த கேஸ் நடந்த விதத்தை கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. எப்படிலாம் நடந்திருக்கு, என்னென்ன எல்லைக்கு பாஜக சென்றிருக்குன்ற அந்த விஷயத்தையும் இன்னைக்கு கோர்ட் வந்து தெரிவிச்சிருக்கு. நீங்களும் பார்த்திருப்பீங்க. உங்களுடைய பார்வை என்ன முதல்ல?
பில்கிஸ் பானுவிற்கு நிகழ்ந்த அநீதி என்பது எந்த பெண்ணுக்குமே நிகழக்கூடாத ஒரு மிக கொடிய ஒரு அநீதி.
ஒரு சாதாரண எளிய பின்புலம் கொண்டிருக்கிற ஒருவர், ஒரு சாதாரண கிராமப்புறத்திலே வசிக்கிற ஒருவரை கும்பலாக போய் ஒரு 20-30 பேர்கள் வந்து வன்முறையாளர்களாக இருக்கக்கூடிய இந்த மத கலவரத்தினுடைய பாஜகவினுடைய குண்டர்கள் போய் அடித்து துவம்சம் செய்து, தடியால் அடித்து அவர்கள் குடும்பத்தினரை எல்லாம் கொலை செய்து, அவருடைய கை குழந்தையாக இருக்கிற 3 வயது குழந்தை சலேகா என்று சொல்லக்கூடிய குழந்தையை அவர் கண் முன்னாடியே அடித்து எல்லாரையும் வந்து கொலை செய்ததற்கு பின்னால், ஒரு 7 பேரை கொலை செய்ததற்கு பின்னால் 5 மாத கர்ப்பிணியாக இருந்த பில்கிஸ் பானுவை வன்புணர்வு செய்து, பாலியல் வல்லுறவு, கூட்டு வல்லுறவு செய்து மிக கொடிய ஒரு வன்முறையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அவர் இறந்து விட்டார் என்று நினைத்து மயங்கி கிடக்கிறவர் விட்டு விட்டு போயிட்டார். அதற்கு பின்னால் அவர் வந்து தெளிந்து எழுந்து ஊருக்குள்ளே சென்று காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கிற போது அந்த புகாரை வந்து அவர்கள் பதிவு செய்ய மறுத்து விட்டார்கள். மிகுந்த போராட்டத்திற்கு பின்னால் அந்த உடல் பரிசோதனை செய்யப்படுகிற போது அவருக்கு அப்படி வன்புணர்வு செய்யப்படுவதற்கான எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். எனவே மருத்துவ அறிக்கையாக இருக்கட்டும், காவல்துறையினுடைய அந்த FIR ஆக இருக்கட்டும், எல்லாமே இவருக்கு எதிராக இருந்து அவர் உயிருக்கு அச்சுறுத்தலாக இருந்து ஏறத்தாழ 20 இடங்கள் இடம் மாறி இருக்கிறேன், வீடு மாறி இருக்கிறேன் என்றெல்லாம் அவருடைய வாக்குமூலத்திலே சொல்லுகிறார். இப்போ gujarat மாநிலத்திலே இருந்தால் நமக்கு நீதி கிடைக்காது என்கிற ஒரு சூழ்நிலை வருகிற போது மகாராஷ்டிரத்திலே அந்த வழக்கு வந்து மாற்றப்படுகிறது. உச்ச நீதிமன்றத்தினுடைய அறிவுரையின்படி CBI விசாரணையிலே இந்த உண்மையெல்லாம் வெளியே வருகிறது. ஆனால் இதற்கெல்லாம் காரணமான குற்றவாளிகள் என்பவர் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டிருக்கிற அந்த 11 பேர் மட்டும்தானா என்கிற கேள்வி நமக்கு இருக்கிறது. அதற்கு பின்னால் ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது, அரசு எந்திரங்கள் இருக்கிறது, நீண்ட நெடுங்காலமாக அவர்கள் தொடர்ச்சியாக பேசி வருகிற வெறுப்பு பிரச்சாரம் இருக்கிறது. 2002 வந்து நடந்த அந்த கலவரம் என்பது, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் என்பது, அதற்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அதை ஒரு விபத்து என்று பின்னாளிலே ஒரு அறிக்கை வந்தது. அது விபத்தா அல்லது சங்கிகளே வந்து தீமூட்டி இப்படிப்பட்ட கலவரத்தை விளைவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தார்களா என்கிற பலவேறு ஐயங்கள் அதற்குள்ளே அந்த வழக்கிற்குள்ளே இருக்கிறது. திட்டமிட்டு அவர்கள் அப்படி ஒரு சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு அந்த பழியை தூக்கி இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் மீது போட்டுவிட்டு ஒரு பெரிய கலவரத்தை அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். அந்த கலவரத்திலே தான் மோடி வந்து மிகப்பெரிய ஆளாக அறியப்படுகிறார். அந்த காலகட்டத்திலே அதே கட்சிக்கு தலைவராகவும் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் என்று சொல்லக்கூடிய பிரதமராக இருந்த வாஜ்பாய், நான் உலகத்தினுடைய முகத்திலே எப்படி விழிப்பேன் என்று கூட அவர் சொன்னார். இவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றெல்லாம் கூட கருத்து வந்தது. ஆனால் ஒரு கெடுவாய்ப்பாக அவரே அந்த மோசமான அந்த விளம்பரத்தின் வழியாக அவரே வந்து இந்தியாவினுடைய ஒரு வேட்பாளராக கார்ப்பரேட் சதிகாரர்களால் அவர் நிறுத்தப்படுகிறார் பின்னால். அப்போ முழுக்க முழுக்க இவர்கள் வந்து சங்கிகள் வந்து அடிக்கடி வந்து பாரத் மாதாவுக்கு ஜெய் என்று கத்துகிறார்கள்.
பில்கிஸ் பானு இந்தியாவின் மகள் இல்லையா? அவள் பாரத மாதா இல்லையா? அவளை வன்புணர்வு செய்த குற்றவாளிகளுக்கு பின்னால் நின்று கொண்டிருக்கிற ஒரு அரசியல் கட்சி என்பது உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி, அதாவது தனிநபர் குற்றம் புரிவான், ஒரு அரசியல் கட்சி அதற்கு பின்னால் இருந்து, அதிகார அமைப்பு அதற்கு பின்னால் இருந்து இப்படிப்பட்ட வன்புணர்வுகளை, இது போன்ற படுகொலைகளை, அதுவும் பச்சிளம் குழந்தைகளை வந்து கொலை செய்யக்கூடிய, அதாவது அந்த சுவற்றிலே அடித்து கொலை செய்திருக்கிறார்கள், கற்களால் அடித்து பெரிய பெரிய பாறைகளை போட்டு கொலை செய்திருக்கிறார்கள், தடியால் தாக்கி இருக்கிறார்கள். கற்பனை செய்யவே முடியவில்லை. ஆனால் இவர்களைத்தான் சிறந்த நன்னடத்தை உடையவர்கள். யாரு ரேப் பண்ணவங்க எல்லாம் சிறந்த நன்னடத்தை உரியவர்கள். அது மட்டும் இல்ல, அவர்கள் பிறந்திருக்கிற சாதி இருக்கே, அதனால அவர்கள் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள் என்றெல்லாம் இவர்கள் வந்து எத்தனையோ பூச்சுக்களை உருவாக்கி, ஆமா, எப்படியெல்லாம் இவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லுகிற போது உண்மையிலேயே இந்தியாவிற்கு இதை விட ஒரு பெரிய மானக்கேட்டை வந்து அவர்களால் வந்து உலகத்திற்கு சொல்லவே முடியாது.
இந்த ரெமிஷன் குழுவில் இருந்த ஒருத்தர் சொன்னார், பாஜக எம்எல்ஏ.
இதை அம்பலப்படுத்தியதற்காக பிபிசியின் மீது அவர்கள் எவ்வளவோ நெருக்கடியை உருவாக்கினார்கள். நமக்கு எல்லாருக்குமே தெரியும். உலகத்தினுடைய பார்வைக்கு அவர்கள் கொண்டு போனார்கள். அங்கே 10,000க்கும் மேற்பட்டவர்கள் சொந்த நாட்டிலேயே வந்து இஸ்லாமியர்கள் வந்து அகதிகளாக, அது எங்கே தெரியுமா, அந்த ஊருக்கு எல்லையிலே குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டுகிற இடத்திலே, நெருப்பு புகைகிற இடத்திலே போய் அகதிகள் முகாமிலே வைத்து சொந்த மண்ணிலே அவர்கள் வியாபாரம் செய்து, தொழில் செய்து, கல்வி கற்று அவர்கள் வாழ்ந்திருக்கிற அந்த இடத்தை விட்டு அவர்களை அப்புறப்படுத்தி சொந்த மண்ணிலேயே அவர்களை அகதிகளாக மாற்றி 3000க்கும் மேற்பட்ட படுகொலைகள், 10,000க்கும் மேற்பட்டவர்களை அகதிகளாக மாற்றி இப்படி ஒரு கொடிய கொடூரத்தை நிகழ்த்தியவர்கள் தான் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய அதிகார மையத்திலே மாண்பு மிகு என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்தியாவின் மானத்தை கெடுத்தவர்கள் எல்லாம் மானமிகு என்று சொல்வதற்கு நாம் சொல்லுகிறோம் இல்லையா, திராவிட இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள்லாம் மானத்தை இழந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து தலைமை அமைச்சர்களாக, உள்துறை அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அதிலே வந்து அந்த போலி என்கவுண்டர் வழக்கிலே விசாரிக்கப்பட்ட நீதிபதிக்கு என்ன நடந்தது என்று நமக்கு தெரியும். லோயா என்பவர் எப்படி மரணித்தார் என்றே தெரியவில்லை. இந்த நாட்டிலே நீதிபதிகளுக்கே கூட ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழலைத்தான் இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்று சொல்வார்களே, அந்த ஒரு மோசமான ஒரு கட்டத்தை வந்து நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஒரு சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கு. அதற்காக அவர் போராடிய நாட்கள் எத்தனை? ஏறத்தாழ அவருக்கு வந்து நீதிமன்றத்திலேயே அவருக்கு 17 ஆண்டுகள் போயிருக்கிறது. அந்த சம்பவம் நிகழ்ந்து ஒரு 22 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல வந்து இந்த உலகத்தின் கூட நீதியின் கண்களை திறப்பதற்கு அவர் 17 ஆண்டு காலம் போராடி இருக்கிறார். மனித உரிமை ஆர்வலர்கள், மனசாட்சி உள்ளவர்கள் எல்லாம் ஒரு சிலர் இருக்கிற காரணத்தினாலே தான் இது நிகழ்ந்திருக்கிறது. இது வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்றதை போல பல குற்றங்கள் அங்கே நடந்திருக்கிறது. அதிலே ஒன்று நீதியினுடைய வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறதே தவிர இது மட்டுமே நிகழ்ந்தது என்று நாம் சொல்ல முடியாது.
சொல்லாமல் இன்னும் 1000 இருக்கு. நீங்க சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை முன் வச்சிருந்தீங்க. ஒரு தனிநபர் வந்து குற்றம் செய்யலாம், ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் குற்றம் செய்யலாம், அந்த கட்சியே எப்படி இருக்குன்ற மாதிரியான ஒரு கேள்வி முன் வச்சிருந்தீங்க. எந்த இடத்துலையும் பாஜக இந்த நபர்களை டிஸ்அவுன் பண்ணாம இருக்குல்ல, இவங்க வந்து கட்சி ஒரு தவறு பண்ணிட்டாங்க, டைரக்டா இந்த ஒரு ரேப் பண்ணியிருக்காங்க, 14 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, இந்த குற்றத்துல இந்த 11 பேர் ஈடுபட்டிருக்காங்க, எங்களுக்கும் இந்த கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இவங்களுக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறேன், இல்லை இவங்களை எந்த இடத்துலையும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அப்படிங்கிற எந்த ஸ்டாண்டையும் எடுக்காம தொடர்ச்சியாக அவர்களுக்கு ஆதரவாக இப்போ சிறையில் இருக்காங்கன்னா அவங்க விடுப்பு எடுக்கிறாங்கன்னா அதுக்கு அதிகமான நாட்களை கொடுக்கறது, பிணையில அனுப்ப வேண்டியது, இல்லை பின்னாடி அவங்களுக்காக ஒரு ரெமிஷன் கமிட்டியை ஃபார்ம் பண்றது, எப்படியாவது அவங்களை வெளியே கொண்டு வரது. கரெக்டாக gujarat எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அவங்கள வெளியே கொண்டு வரும்போது அங்கே நடந்த கூத்தையும் பார்த்தோம். பெண்கள், ஒரு பெண்ணுக்கு எதிராக தான் இவ்வளோ பெரிய அநீதி இழைச்சிருக்காங்க. ஒரு பெண்ணே வந்து அவங்களுக்கு அந்த இதெல்லாம் குங்குமத்தெல்லாம் பூசி ஆரத்திலாம் எடுத்து மாலெல்லாம் போட்டு மரியாதை செஞ்சு வெளியே கூட்டு வரதெல்லாம் பார்த்தோம். அப்போ எந்த இடத்துலையும் நாங்கள் அவரை விட்டு கொடுக்க மாட்டோம், அவங்க என்ன வேணா பண்ணட்டும், ஒரு 3 வயசு குழந்தையை கொலை பண்ணட்டும், 14 பேரை கொலை பண்ணட்டும், கூட்டுப்பாலியல் வன்புணர்வு செய்யட்டும், என்ன வேணா பண்ணட்டும், நாங்கள் அவரை விட்டு கொடுக்க மாட்டோம், அவங்களை கட்சியிலேயே வச்சுப்போம், இல்லை நான் எங்களுடைய ஆதரவை அவங்களுக்கு ரொம்ப முழுமையாக கொடுப்போம், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணா போவோன்றது இருக்குல்ல, அது எதை உணர்த்துது?
ஒரு எடுத்துக்காட்டுக்கு புரிந்து கொள்வதற்காக சொல்றேன். தமிழ்நாட்டினுடைய இருக்கக்கூடிய பாஜக காவல் நிலையத்திலே ஒட்டப்பட்டிருக்கிற தேடப்படும் குற்றவாளிகள் என்கிற பட்டியல், ஒவ்வொரு ஏரியாவிலையுமே யார் யார் ரவுடிகள், யார் யார் சமூக விரோதிகள் என்று காவல்துறை அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய சமூக விரோதிகளை ஒரு பட்டியல் வைத்திருப்பார். தேவைப்பட்டால் அவர்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கைது செய்வாங்க சில பொது பிரச்சனை வரும்போது. அந்த பட்டியலில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரையுமே பாஜகவினுடைய நிர்வாக ரீதியான பட்டியலாக மாற்றியவர் அண்ணாமலை. இப்ப ஏன் ரவுடிகளை கட்சியில் சேர்க்கிறார்கள் என்று ஒரு கேள்வி வந்து பொதுமக்களுக்கு வரும், பல பேருக்கு வரும். ஏனென்றால் ஒருவேளை இந்து முஸ்லீம் பிரச்சனை ஏற்பட்டால், சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் மீது ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அன்றைக்கு கலவரம் செய்வதற்கு பொதுவாக வந்து சாமி கும்பிடக்கூடிய இந்துக்கள் அவர்கள் இந்த மாதிரியான வன்முறைகளுக்குள் வரமாட்டார்கள். அப்ப ஏற்கனவே கொலை செய்தவன், தாலி அறுத்தவன், செயின் அறுத்தவன், இந்த மாதிரியான பொறுக்கிகளை வந்து இவர்கள் கட்சிக்குள்ளே கொண்டு வந்தால் இவர்களை கலவர நேரத்திலே கொண்டு போய் அங்கே நிறுத்தி விடலாம், பயிற்சி பெற்ற ரவுடிகளை நிறுத்தி விடலாம், பயிற்சி பெற்ற இந்த சமூக விரோதிகளை நிறுத்தி விடலாம் என்கிற முன்திட்டத்தின் அடிப்படையிலே தான் இவர்கள் முறையாக அதை செய்கிறார்கள்.
குரூம் பண்றாங்க,
முதலில் யோகாவுக்கு வாருங்கள். ஒவ்வொரு நீங்க வந்து நகர்மயமாக்கப்பட்ட எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு நகராட்சி பூங்கா இருக்கும், பேரூராட்சி பூங்கா இருக்கும். அந்த பூங்காவில் என்ன செய்வாங்கன்னா, யோகா கற்றுக்கொள்ளுங்கள், வாழும் கலை கற்றுக்கொள்ள வாருங்கள் அழைப்பாங்க. கொஞ்ச நாள் யோகா கற்றுக் கொடுப்பாங்க. அப்புறம் உடல் பயிற்சிக்காக நாம் ஏன் சிலம்பம் கற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு கராத்தே பயிற்சி கற்றுக் கொடுப்பார், சிலம்பம் கற்றுக் கொடுப்பார். கொஞ்ச நாள் கழித்து என்ன சொல்வார்கள் என்றால், நமக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு இதுதான் கொள்கை தான், நமக்கு வந்து ஒரே தேசம் ஒரே இனம் நாமெல்லாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, பாரத மாதா தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லுவாங்க. படிப்படியாக என்ன சொல்வாருன்னா, இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய எதிரிகளாக இருக்கிறவர்கள், நம்மளுடைய தெய்வங்களை கும்பிடாதவர்கள் எல்லாம் இந்த மண்ணுக்கு துரோகிகள், தேச துரோகிகள் என்று சொல்வார். படிப்படியாக அவர்கள் என்ன செய்வார்கள்னா, அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை எந்த குழந்தையை வந்து நீங்கள் யோகாவுக்கு அழைத்து சென்றார்களோ, சிறுவனை அழைத்து சென்றார்களோ, யாரை வந்து நீங்கள் வாழுங்கலைக்கு வாருங்கள் என்று சொன்னார்களோ, இப்படி படிப்படியாக என்ன செய்வார்கள்னா அந்த பிரெயின் வாஷ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்திற்கு மேல அந்த வெறுப்பை அவர்கள் மனதிலே விதைத்து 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 அவர்களை வந்து பொது புத்தியிலே தயாரிப்பது. இப்போ நீ சொன்னீங்கல்ல, திடீர்னு ஒரு அம்மா வந்து குங்குமம் வைக்கிது, வாழ்த்தி வரவேற்குது. அதுவும் ஒரு பெண், ஒரு பெண்ணாக இருந்து, அது இஸ்லாமிய பெண்ணாக இருந்தானே, இந்து பெண்ணாக இருந்தானே, யாராக இருந்தாலும் ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யக்கூடியவனை வந்து கொடூரமான குற்றவாளியை வந்து வரவேற்பது என்கிற மனநிலை இருக்குல்ல, அது இந்த பொது புத்திக்குள்ளே எப்படி வந்து அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து ஊட்டுகிறார்கள் என்பதற்கு இவர்கள் திறந்து வைத்திருக்கிற வாசலை வந்து நாம் வந்து கண்காணிக்க நாம் தவறி விடுகிறோம். இது வந்து ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு சிஸ்டமாக செய்கிறார்கள், ஒரு வேலை திட்டமாகவே செய்கிறார்கள். நீங்க என்னோட பாருங்க, எத்தனையோ பக்தி சார்ந்த ஊர்வலங்கள் இருக்கிறது. கள்ளழகர் திருவிழாவிற்கு லட்சக்கணக்கான மக்கள் வைகை ஆற்றிலே கூடுவார்கள். அங்கே நீர்ப்பந்தல் வைத்து மோர்பந்தல் வைத்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வரவேற்கிறார்கள். எத்தனையோ இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் திருவிழா என்று மயிலாப்பூரில் நடக்கும், பெரிய பிரம்மாண்டமாக நடக்கும். அங்கு பக்தர்கள் கூடியிருப்பார்கள், காவல்துறை கம்மியா இருக்கும். ஏன்னா அதுக்கு வேலையே இல்லை. இங்கே அமைதியான முறையில் மக்கள் சாமி கும்பிடுவாங்க, அவங்க போவாங்க. நாகூர் தர்காவில் கூடுவார்கள், வேளாங்கண்ணியில் கூடுவார்கள், சந்தனக்கூட்டு, எத்தனையோ ஊர்களிலே ஆன்மீக திருவிழாக்கள் அமைதியாக தான் நடக்கிறது. ஆனால் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் மட்டும் விநாயகரை கும்பிடுகிறவனுக்கு பிரச்சனை கிடையாது. அரச மரத்தடியில் இருக்கிற பிள்ளையாருக்கும் RSS பிள்ளையாருக்கும் உள்ள வேறுபாடு இருக்கிறது. இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் திட்டமிட்டு பள்ளிவாசல் இருக்கிற தெருவுக்கும் பக்கத்திலே போய் நின்று கொண்டு மேளத்தை கொட்டுவார்கள். அங்கிருந்து இவர்களே ஒரு ஆளை ரெடி செய்து செருப்பை வீச சொல்வார்கள். வீசிவிட்டு அதை இஸ்லாமியர்கள் தான் செய்தார்கள் என்று அவருடைய கடைகளை நொறுக்குவார்கள். இது ஒரு பயிற்சி. இப்படி திட்டமிட்டு செய்வதன் வழியாக இந்த இந்து முஸ்லிம் வேற்றுமை உருவாக்குவதன் வழியாக பெரும்பான்மை மக்களினுடைய பொது புத்தியிலே ஒரு பகையை விதைத்துக் கொண்டே இருப்பதன் வழியாக இவர்கள் அதிகாரத்தை அறுவடை செய்கிறார். இந்த அதிகார அறுவடை என்பது தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் போன்றவர்கள், அண்ணா போன்றவர்கள், கலைஞர் போன்றவர்கள் எல்லாம், காமராசர் போன்றவர்கள் எல்லாம், எந்த மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒரு நல்லிணக்கத்திற்கான அடிப்படையை வந்து அரசியல் ரீதியாக பக்குவப்படுத்திய காரணத்தினால இவர்கள் வைக்கிற வெடி இங்கு நமத்து போகிறது, வெடிப்பதில்லை. ஆனால் வட மாநிலங்களே அப்படி அல்ல. இந்த பகையை வந்து அவர்கள் அறுவடை செய்கிறார்கள், அதிகாரமாக அறுவடை செய்கிறார்கள். அப்படி அதிகாரமாக அறுவடை செய்கிறதுனால தான் பொது புத்தியினுடைய மனசாட்சியினுடைய கதவுகளை தட்டவே முடியவில்லை. பில்கிஸ் பானுவினுடைய வழக்கிலே ஏற்படக்கூடிய இந்த அநீதி குறித்து பொங்குவதற்கான மனநிலை இருக்குல்ல, அது பொது புத்தியிலே இல்லாமல் செய்வதற்கு நீங்கள் ஒரு தலித் படுகொலை செய்யப்படுகிறார் என்று சொல்லுகிற போதெல்லாம் இயல்பாக கடந்து போகிற மனநிலையை நமக்கே அவர்கள் வந்து உற்பத்தி செய்வார்கள். தலித் அல்லாதவர்களுக்கு உற்பத்தி செய்வார்கள். அது எப்படி செய்வார்கள் என்றால், தலித்துக்கள் மீது அவர்களுக்கு காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தின் வழியாக அவனெல்லாம் இந்த மாதிரி ஆக வேண்டிய ஒரு ஆள் தான், ஆணவ படுகொலை செய்யப்பட வேண்டிய ஆள் தான், அவருக்கெல்லாம் திமிரு அத்துமீறி போயிட்டாங்க, அவங்க எல்லாம் மோசமானவங்க. அதாவது அவன் படிச்சு அரசாங்க வேலைக்கு போனா கூட நம்ம வேலையை தான் பறிச்சுக்கிட்டான், நம்ம போட வேண்டிய ஷூவை தான் அவன் போட்டிருக்கான். அவன் உழைப்புல வந்து வாங்கின ஷூ கிடையாது அது. அவனுடைய உழைப்புல அவன் வந்து ஜீன்ஸ் போடலை, கூலிங் கிளாஸ் போடலை. நம்ம ஏதோ வாங்கி கொடுத்த பிற்படுத்தப்பட்டவனா இருக்கிறவன், இடைநிலை ஜாதியா இருக்கிறவனுக்கெல்லாம் ஒரு பொது புத்தியில உன்னை விதைச்சுக்கிட்டே இருக்கிறான். அதனால ஒரு தலித்துக்கு வன்கொடுமை நடக்கிற போதெல்லாம் பொது புத்தியில வந்து எந்த அதிர்வும் இல்லாமல் பார்த்துக் கொள்கிறார்கள்ல, இதையே தான் அவர்கள் மதத்திலே செய்கிறார்கள். அப்ப மத ரீதியாக சிறுபான்மை மக்களை இருக்கிறவர்கள் யாருமே அவர்கள் இந்தியர்கள் கிடையாது, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது என்கிற பொய் பிரச்சாரங்களை காலங்காலமாக அவர்கள் விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். விதைத்து கொண்டு இன்னொரு பக்கம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரவுடிகளை சேர்ப்பதை போல, இந்த பக்கம் வந்து யோகா பயிற்சி என்று சொல்லிக்கொண்டு படிப்படியாக அதை ஆயுத பயிற்சியாக மாற்றுவதைப் போல இவர்கள் தொடர்ச்சியாக முன்திட்ட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான மாற்று திட்டங்களை நாம் வகுக்காமல் இதை வெறும் விமர்சனமாக நாம் கடந்து போக முடியாது.
இப்போ நீங்க சொல்லும்போது எந்த அதிர்வலையும் ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கான வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இன்னைக்கு வந்து பேசுறாங்க. பில்கிஸ் பானு வழக்கு, இதற்கு முன்னாடி அந்த ப்ராசஸ்ல அவங்க ரிலீஸ் செய்யப்பட்டது, ரெமிஷன்ல வெளியே வந்து அதெல்லாம் பேசுனாங்களா இல்லையோ, நீ தீர்ப்பு தொடர்பாக பலரும் பேசுறதை பார்க்க முடியுது. ஆனா எல்லாத்துக்குமே கருத்து தெரிவிக்கிற பல மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ரங்கராஜ் பாண்டே எடுத்துக்கலாம், கோலாகல ஸ்ரீனிவாஸ் எடுத்துக்கலாம், பத்ரி சேஷாத்ரி எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட நபர்கள் எல்லா விஷயத்துக்கும் கருத்து தெரிவிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த விவகாரத்துக்கு வந்து ஒரு கமுக்கமான நடைமுறை வந்து பின்பற்றுறாங்க. பெருசா இந்த பில்கிஸ் பானு விவகாரத்துல எந்த கருத்தையும் தெரிவிக்கல. அப்படி தெரிவிச்சா கூட வரவேற்கிறோம், உச்சநீதிமன்றம் செஞ்ச சரிதான், குற்றவாளிகள் கண்டிப்பா தண்டிக்கணும் அப்படின்ற அளவுல இந்த விமர்சனத்தை ரொம்ப லைட்டா மெலோவா கடந்து போறதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? அதை
பிராமண சங்கத்தினுடைய ஒரு கூட்டத்திலே போய் ரங்கராஜ் பாண்டே என்பவர் பேசுகிற போது, தமிழ்நாட்டில் தான் நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள், வடநாட்டிலே இருக்கிறவர்கள் எல்லாம் பிராமணர்கள் என்று சொல்லக்கூடியவர்களாம் எந்த அளவிற்கு வந்து பயமுறுத்தக்கூடிய அளவிற்கு ரவுடிகளாக இருக்கிறார்கள் என்பதை, செத்துருக்கான், எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நாங்க எல்லாம் அங்கெல்லாம் என்ன டெரர் தெரியுமா என்று அவரே வந்து வட மாநிலத்துக்காரர் தானே என்று அவர் சொல்லுகிறார்.
ரவுடி இருக்கான், என்கவுண்டர்ல செத்து இருக்கான் அப்படின்னு நான் சொல்றேன்.
பில்கிஸ் பானுவை கூட்டு பாலியல் வல்லுறவு செய்தவர் குற்றவாளிகளிலே பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ரவுடிகள் வர வேண்டும் தமிழ்நாட்டிற்கு என்று தானே ரங்கராஜ் பாண்டே பேசினாரே அன்னைக்கு. அதற்கு அர்த்தம் என்ன? அவர் என்ன பேசினாரு? நீங்கள் இப்படி அமைதியாக போய் கொண்டே இருந்தால் என்ன அர்த்தம்? வடநாட்டிலெல்லாம் மிகப்பெரிய ரவுடிகள் பூராமே பிராமணந்தாயா அப்படின்னு பேசினாரா இல்லையா? அப்ப தமிழ்நாட்டிலே கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் எல்லாம் ஊடக செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்ட்ட போய் வந்து நாம் வந்து என்ன சொல்றது, கசாப்பு கடைக்காரன்ட்ட போய் நாம் வந்து வள்ளலார் பற்றி பேசுவது போன்ற விஷயம் தான் அது. அவர்களிடத்திலே ஏற்கனவே அதான் அவர்களுடைய திட்டம். சிரம் அறுத்தல் வேந்தனுக்கு பொழுதுபோக்கு, எமக்கோ அது உயிரின் வாதைன்னு சொல்வான் ஒரு கவிஞன். அதை போலத்தான் இவர்களுக்கு வந்து ஒருவனுடைய தலையை வெட்டுவது என்பது இவர்களுக்கு வந்து அதிகார கூத்து, ஆனந்த கூத்து. ஆனால் பலி கொடுக்கிறவன் ரத்தத்தை வந்து பார்க்கிறவனுக்கு அது வேதனை இல்லையா? அதனால இவர்களாக இருக்கிறவர்கள், இந்த சங்கி கூட்டமாக இருக்கிறவர்கள் எல்லாமே அதிலேயும் பாருங்க, சூத்திர சங்கிகளை உருவாக்குகிறார்கள். ஒரு கோவை கலவரத்தின் வழியாக ஒரு அர்ஜுன் சம்பத் போன்றவர்களை உருவாக்குகிறார்கள் அவர்கள்.
நீங்க முழுக்க முழுக்க எச் ராஜா போன்றவர்களை நீங்க பாருங்க, கலவர நோக்கம்தான் அவர்களுக்கு அடிப்படையாக இருக்கும். திடீர்னு நீ கிறிஸ்தவ கை குனிம்பா ஒருத்தனை பார்த்து, திடீர்னு பார்த்தா நீ வந்து வெளிநாட்டுல பணம் வாங்கினேன்பா, நீ NGO தானம்பா, சைனாட்ட பணம் வாங்கினேன்பா.
சைனாட்ட பணம், பாகிஸ்தான்ட்ட பணம்
நிறைய பேருக்கு, அதாவது நான் வேடிக்கையாக சொல்வது உண்டு, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், இப்ப தென்னிந்தியா எல்லா இடத்தையும் எடுத்துங்க, யாரையாவது ஒருவரை வழியிலே நிறுத்தி மக்கள் கருத்து எடுக்கிறதுக்காக நான் சொல்றேன், வழியிலே நிறுத்தி ஏதாவது ஒரு இந்திய முஸ்லீமுக்கு பாகிஸ்தான் எங்கே இருக்கிறது திசையை சொல்லிவிடு என்று சொன்னால் எவனுக்குமே தெரியாது. கூகுள் பார்த்து சொல்றதை நான் சொல்லலை, எவனுக்குமே தெரியாது. ஆனால் இங்க இருக்கிறவனை என்ன சொல்லுவான்னா, இவரெல்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவானவன். இந்த பொய் பிரச்சாரத்தை அவர்கள் ரொம்ப நுட்பமாக செய்வார்கள். கிரிக்கெட் விளையாட்டிலே வந்து பார்த்தோன்னா அது விளையாட்டு, அதிலே தேசபக்தி இருக்கிறது என்று சொல்வதே முதல்ல ஒரு அபத்தமானது. விளையாட்டிலே யார் ஜெயித்தாலும் அவனை பாராட்டணும், அவ்வளவுதான் விஷயம். இதுல அதற்குள்ளே நுட்பமாக ஒரு வேலை செய்வார்கள். இப்படி பொது புத்தியிலே தொடர்ச்சியாக திரைப்படங்கள் எடுத்துக்கோங்க. காஷ்மீரை பற்றி ரோஜா என்ற திரைப்படம் வருகிற போதெல்லாம் இராணுவத்தின் மொழியிலே ஒருவன் படம் எடுக்கிறான். உலகத்துல எங்காவது இந்த மாதிரி அநீதி உண்டா கேட்டான், சிறந்த இயக்குனர்ங்கிறாங்க மணிரத்னத்தை. ராணுவத்தோட பாயிண்ட் ஆஃப் வியூல, ஒடுக்கக்கூடியவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு சினிமா எடுக்கிறான். எடுத்து பொது புத்தியில் என்ன செய்யறான்னா, இஸ்லாமியர்கள் வந்து தேசிய கொடியை எரிப்பாங்கிற காட்சியை அவன் வைக்கிறான். இப்படி தொடர்ச்சியாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்ன, இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்மத்தை தொடர்ச்சியாக திரைப்படங்களின் வழியாக, ஊடகங்களின் வழியாக, கதையாடல்களின் வழியாக, கட்டுக்கதைகளின் வழியாக தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டே இருக்கான். பொது புத்தியை தயாரித்து கொண்டே இருக்கிறான். அப்ப அந்த மாதிரி சூழல்களில் பில்கிஸ் பானு போன்றவர்கள் பாதிக்கப்படுகிற போது எந்த அதிர்வும் இல்லாமல் அதை இயல்பாக கடந்து போவதற்கான மனநிலையை அவர்கள் தயாரித்து கொண்டே இருக்கிறார். இப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், RSS இருக்கிறவன் தான் பாஜகவிலே பொறுப்பு வகிக்க முடியுங்கிற நிலைமை இருக்குல்ல. நாம் என்றைக்காவது திராவிடர் கழகத்தில் இருக்கிறவன் தான் திமுகவிலே பொறுப்பு வகிக்க முடியும் என்றைக்காவது சொல்லியிருக்கோமா? இல்லை. அவர்களுடைய சித்தாந்தம் தவறாக இருந்தாலும் அவர்கள் அந்த சித்தாந்தத்திலே உறுதியாக இருக்கிறார்கள். நாம் மாற்று திட்டம் வைத்திருக்கிறவர்களிடத்திலே, மதச்சார்பின்மை பேசுகிறவர்களிடத்திலே இந்த வன்முறைகளை எதிர்கொள்வதற்கான ஆயத்தம் ஏதாவது இருக்கிறதா? நான் கேட்கிறது திமுகவை மட்டும் நான் கேட்கல, இடதுசாரிகளிடம் இருக்கிறதா? ஏதாவது ஒரு வன்முறை, ஒரு கலவரத்தை அவர்கள் திட்டமிடுகிறார்கள், ஒரு மத கலவரத்தை திட்டமிடுகிறார்கள், ஒரு வன்முறையை அவர்கள் திட்டமிடுகிறார்கள் என்று சொன்னால், உள்நாட்டு போருக்கு அவர்கள் திட்டமிடுகிறார்கள் என்று சொன்னால், அதை எதிர்கொள்வதற்கு நம்மிடத்திலே மாற்று சிந்தனை உடையவர்களிடத்திலே ஏதாவது ஆயத்தம் பண்ணி இருக்கிறதா என்கிற கேள்வியை நான் இந்த இடத்துல கேட்க விரும்புறேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு முறை, ஏனால் நான் காவல்துறையை முழுமையாக நம்ப முடியவில்லை, அது அரசின் இயந்திரமாக இருக்கிறது. மெரினா போராட்டத்தில் நம்மோடு உணவு சாப்பிட்டுக்கிட்டு, நம்மளோட டீ குடிச்சுக்கிட்டு, நம்மளோட சிரித்து விளையாண்டு கொண்டவன் ஒரு உத்தரவு வருகிற போது ஒரே ஒரு வினாடியிலே, மின்னல் போல ஒரு வினாடியிலே என்ன செய்யறான், எல்லாரையும் லத்தி சார்ஜ் பண்ண முடியுது அவனால.
சாத்தி எடுத்துட்டாங்க.
இது அரசு இயந்திரம், அவன் அரசினுடைய அடியாட்கள் தான் காவல்துறையாக இருக்க முடியும். அப்ப சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிறவர்கள் இதற்கான மாற்று திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்கிறது மிக மிக முக்கியமான ஒரு பணி. அதில் கூட ராகுல் காந்தி கூட குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார், இந்த தீர்ப்புக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை மக்கள் அறிவார்கள் என்று சொல்கிறார். இதற்கு பின்னால் இருக்கிறவர்கள் இந்த நாட்டினுடைய தலைமையை அதிகாரத்தில் இருக்கிறார்கள். பெண்களுக்கான கல்வியை பற்றி உரிமையை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிற அந்த விடுதலை திருநாளில் தான், சுதந்திர தினத்தை அன்று தான் என்ன செய்யறாங்க, இந்த குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டாங்க. அவங்க 14 ஆண்டு காலம் சிறைச்சாலையில இருந்ததே நினைச்ச பேரும் அவங்களுக்கு பரவல். அவங்க போய் டூர் மாதிரி சுத்திட்டு வருவாங்க போல இருக்கு. ஏதோ அவங்க வந்து ஒரு ரூம் போட்டு, ஹோட்டல்ல ரூம் போட்டு சுத்துறவங்க மாதிரி தான் சுத்திட்டு இருந்திருக்காங்க. இந்த அம்மாவுக்கு தான் உயிருக்கு அச்சமாக இருந்திருக்கிறது பில்கிஸ் பானுவுக்கு. இன்னொரு மாநிலத்திலே அந்த வழக்கு நடந்ததால் ஏதோ ஒரு அதாவது முதல் நிலையில இல்லாமல் ஒரு கடைசி நிலை, ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி ஆனந்த ஒரு தீர்ப்பை அவர்கள் அளித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தீர்ப்பு நமக்கெல்லாம் மதச்சார்பின்மையை விரும்புகிறவர்களுக்கு, மனிதநேயத்தை விரும்புகிறவர்களுக்கு, சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிறவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த ஒரு தீர்ப்பை வைத்து நாம் கடந்து போக முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சமூக சூழ்நிலை உருவாக விடாமல் பாதுகாப்பதற்கு எதிர்கால திட்டங்கள் நாம் வகுக்கவில்லை என்று சொன்னால் நாம் வந்து எளவு விசாரிக்கிறது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் பேச முடியும் நம்மளால. இதை தடுப்பதற்கு என்ன வழி? என்றைக்காவது ஒரு நாள் தான் தீப்பிடிக்க போகிறது. ஆனால் எல்லா நாளும் தீயணைப்பு நிலையம் ஒன்று வச்சிருக்கானா இல்லையா? அது போல தீயை பற்ற வைப்பதற்கு மத கலவரக்காரர்கள், சங்கிகள் வேலை செய்கிறார்களே, RSS காரர்கள் வேலை செய்கிறார்களே, மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள் அதற்கு மாற்று திட்டம் நாம் என்ன வைத்திருக்கிறோம் என்று மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு நேரமாக நான் இதை பார்க்கிறேன்.
பில்கிஸ் பானு வழக்கை பத்தி பேசினா அவங்களுக்கு எப்படி ரெமிஷன் கொடுக்கப்பட்டுச்சு, எப்படி ஒரு குழு அமைக்கப்பட்டு அவங்க விடுதலை செய்யப்பட்டாங்கன்ற கேள்வியை முன்வைத்தால் உடனடியாக பேரறிவாளன் வழக்கை இழுத்து பேசுவது, இல்ல கோவை குண்டுவெடிப்பு அந்த வழக்கை எப்படி தமிழக அரசு கையாண்டது அப்படின்னு நாங்க வந்து எதிர்க்கிறோம். பில்கிஸ் பானுடைய அந்த விக்டம் தான் பில்கிஸ் பானு, பில்கிஸ் பானு வழக்குல குற்றம் சாட்டின அவர்கள் தண்டிக்கப்படணும் தான். ஆனா நீங்க ஏன் பேரறிவாளனை விடுதலை பண்ணீங்க, ஏன் கோவை குண்டுவெடிப்பு தொடர்பாக இந்த பார்வை ஏன் நீங்க ஒரு குழு அமைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன் விடுதலை பண்ணணும்னு நினைக்கிறேன்ற கேள்வியை வலதுசாரிகள் தொடர்ச்சியாக முன்வைக்கிறாங்க. அதற்கு உங்களுடைய பதில்?
பேரறிவாளன் முதலில் வந்து உண்மையான குற்றவாளியே கிடையாது. அவர் ஒரு பேட்டரி வாங்கி கொடுத்தார் என்பதை தவிர வழக்கிலேயே ஆதாரம் கிடையாது. அதே நீதியரசர் VR Krishna Iyer போன்றவர்கள் எல்லாம் அதற்கு விளக்கம் சொல்லிட்டாங்க. நம்ம சொல்ல வேண்டியதில்லை, நீதித்துறை சார்ந்தவர்களே சொல்லிட்டாங்க. அவர் இவ்வளவு காலம் சிறையில் இருந்ததுதான் அநீதி. ராஜீவ்காந்தி படுகொலைக்கு காரணமானவர்கள், மனித வெடிகுண்டாக இருந்தவர்கள் தானு, சிவராசன் போன்றவர்கள் எல்லாம் அந்த காலகட்டத்திலேயே அந்த வெடி விபத்திலேயே இறந்து போயிட்டாங்க. அந்த விபத்திலேயே அவங்க இல்லாம போயிட்டாங்க. அதற்கு சப்போர்ட் பண்ணவங்க சார்பு நிலை உடையவர்கள் என்று சொல்லுகிற போதுதான் இந்த நளினி முருகன் போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்களே தவிர, இதில் முதலில் அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இவர்கள் யாராவது ரேபிஸ்டுகளா? முதல்ல பேசுவதற்கு அதற்கும் சம்மந்தமே இல்லை. நாம் பாலியல் குற்றம் செய்தவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரு அரசியல் படுகொலை சார்ந்த விஷயத்தை கொண்டு வந்து முன்னிறுத்துகிறார்கள். அதிலே நேரடி தொடர்புடையவர்கள் என்று பார்க்கிற போது மிக மிக குறைவான அளவு தான் இவர்கள் வந்து இருந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முழுமுதற் காரணமாக இருந்தவர்கள் யாருமே உயிரோடு இல்லை அந்த வழக்கில். அதுதான் முக்கியமானது. அதனால அவர்களை வந்து விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை ராகுல் காந்தியினுடைய குடும்பம் உட்படவே அது பேசிய விஷயம்தான் அது.
ஆமா,
அதனால அதை கொண்டு வந்து இதில் சேர்ப்பது என்பது முட்டத்தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுவதை போன்றது. இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. அவர்கள் தங்களை தப்பித்துக் கொள்வதற்காக இந்த வழக்கை கையில் எடுக்கிறார்களே தவிர ராஜீவ்காந்தி படுகொலை வந்து நிகழ்ந்திருக்க கூடாது என்பதுதான் எல்லாருடைய விருப்பமும். இவர்கள் அப்படி சொல்லலையே. இந்த கலவரத்தை வந்து அவர்கள் தேசபக்தியால பார்க்கிறான். அந்த கலவரத்திலே ஈடுபட்டவர்களை தேசபக்தர்கள் அவன் சொல்றான். ரேப் செய்தவனை பூராமே அவன் என்ன சொல்றான்? இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமா அவன் கொண்டாடுறான். நாம் அப்படி கொண்டாடி இருக்கிறோமா? நாம் கொலையை ஆதரித்திருக்கிறோமா? ராஜீவ்காந்தி படுகொலை நாம் யாருமே ஆதரித்ததில்லை. அதிலே தவறான வழக்குகள் பூட்டப்பட்டு பேரறிவாளன் போன்றவர்கள் வந்து மாட்டிக்கொண்டார்களே என்றுதான் நாம் பேசினோமே தவிர, அதற்கு இவர்களுடைய நன்னடத்தை என்பது வேறு, அவர்களுடைய நன்னடத்தை என்பது வேறு. இரண்டையும் ஒப்பிடவே முடியாது. பெண்களுக்கு எதிரான குற்றத்தையும் ஒரு சர்வதேச அளவில் பின்னணி உள்ள வேறு நாடுகளோடு தொடர்புடைய ஒரு சர்வதேச படுகொலையையும் எப்படி இணைத்து பேசுகிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஒரு கிராமத்தில் தனிநபராக இருக்கக்கூடிய ஒருவரை போய் தாக்குவதற்கும் ஒரு நாட்டினுடைய அதிபராக ஒரு பிரதமராக இருந்தவருடைய தாக்குதலுக்கும் எப்படி இவர்கள் ஒப்பிடுகிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. சாமானியனுடைய வாழ்க்கை பாதுகாப்பு உறுதி செய்யப்படுவது சம்பந்தமாக நாம் பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரு சர்வதேச தொடர்புடைய ஒரு படுகொலையை கொண்டு வந்து அதில் சேர்க்கிறார்கள் என்றால் இவர்கள் புத்திசாலிகள் என்று தங்களை தாங்களே கருதி கொள்கிறார்களே தவிர அடிப்படையில் இவர்கள் தந்திரசாலிகள் தானே தவிர இவர்கள் ஒரு நாளும் அறிவாளிகள் அல்ல.
மாற்று திட்டம் அப்படின்றது என்ன? ஒரு ஃபயர் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்க மாதிரி மாற்று திட்டம் அப்படின்றது என்ன அப்படின்ற அந்த கேள்வி நீங்க முன் வச்சிருக்கீங்க.
நாம் மக்கள் மன்றத்திலே போய் இதை தொடர்ந்து அம்பலப்படுத்துவதற்கு இன்னும் அதிகமான வேலை செய்ய வேண்டியிருக்கு. நாம் மக்களை சந்திப்பது தான் அதற்கான மாற்று திட்டம் என்று நான் நம்புகிறேன். மக்களிடத்திலே போய் இவர்களை அம்பலப்படுத்த வேண்டும். அதாவது சாதாரணமாக சாமி கும்பிடக்கூடிய இந்துக்கள் என்பவர்கள் வேறு, இந்துத்துவவாதிகள் என்பவர்கள் வேறு. இரண்டுக்குமான வேறுபாட்டை மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் தவறிவிடக் கூடாது என்கிற அர்த்தத்தில் தான் நான் சொன்னேன். அதற்கான களப்பணி ஆற்றினோம் என்றால் நிச்சயமாக மக்கள் இது போன்ற அநீதிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ரொம்ப நன்றி சார், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.